Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Thengamputhoor. இது Nagercoil இருந்து உங்களுக்கு Kottar, Parakkai, அதுக்கு Thengamputhoor. இதில் வந்துட்டு ஒரு 30 சென்ட் இடத்த தான் பார்க்குறோம். இது ஆக்சுவலாக வந்துட்டு தென்னம் தோப்புன்னு சொல்லலாம், அதே மாதிரி வந்து உங்களுக்கு வீட்டு மனைன்னு சொல்லலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் தெருவை ஒட்டின உங்களுக்கு வந்து ஸ்ட்ரீட்டு. அதே மாதிரி இந்த 30 சென்ட் பக்கத்தில் வந்து நம்ம லேண்டை தொட்டாலே வந்துட்டு ஒரு 16 அடி தெருவும் போகுது. ஸோ ரெண்டு சைடு பாதையோட இந்த தோப்பு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. 4 சைடை வந்து ஃபென்சிங் போட்டு, அதே மாதிரி 30 சென்ட்டு. ஆனால் வந்து அதிலே வந்துட்டு உங்களுக்கு மோட்டார் எல்லாமே இருக்குது. ஸோ ஃப்ரீ கரண்ட் சர்வீஸ் இல்லை, பட் பெய்டு தான். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து சிம்பிளாக நீங்கள் தோட்டம் பார்க்குறீங்க, 30 சென்ட்டில் இப்போ ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போடணும், அல்லாட்ட வந்து ஒரு வீடு கட்டணும், பக்கத்தில் வீடுகளும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி செட்டப்பில் பார்க்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். தென்னை மரங்கள் வந்து நீங்கள் வெளியில் பார்க்கும்போது தெரியும், நிறைய தென்னை மரங்கள் இருக்குது. நல்ல காய்க்கூடிய மரங்கள் தான். ரெண்டு சைடு பாத வசதியோடு உங்களுக்கு இந்த தோப்பு வந்திருக்கு. இது வந்து Thengamputhoor சரௌண்டிங்ஸ் தான். நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்துட்டு நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாம். உங்களுக்கு கேட்குறது வந்துட்டு உங்களுக்கு 3.5 லட்சம் கேட்குறாங்க சென்ட்டுக்கு. ஏன்னா பக்கத்தில் வந்து ஃபுல்லாக வந்து வீடுகள், கம்ப்ளீட்டாக தெரு தான். ஸோ இது வந்து நீங்கள் பார்க்கணும்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இடத்த காணிக்கலாம்.